தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். கதை சொல்லும் நேரம் ஞாயிற்றுக்கிழமை. நிறைய நேரம் தியானம் செய்யுங்கள், இந்த கதையை கேளுங்கள். ஒரு கோவில், அந்த கோவிலில் ஒரு முதியவர் வந்து ஏதோ பட்டியல் எழுதிக்கிட்டு இருக்காரு, பேரெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காரு. ஒரு இளைஞன் வரான். நீங்கள் யார், உங்கள் வீடு எங்கே அப்படின்னு கேட்குறான். கடவுள் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் கருவறையை காட்டுகிறார். இதுதான் என்னுடைய வீடு. ஓ, இவர் கடவுள் போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன எழுதி கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறான். கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்ன என்ன பிடிச்ச உங்கள் பேர் எழுதியிருக்கேன் அப்படின்னா வரிசையாக எழுதிக்கிட்டே இருக்காரு. அதில் என்னுடைய பெயர் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறான். இல்லை அப்படின்னா எனக்கு வருத்தமாக போகுது, நமக்கு கடவுளை எவ்வளோ பிடிக்கும், ஆனால் நம்ம பேர் அவர் எழுதவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வரான். இன்றைக்காவது என் பேர் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறான். இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. மூன்றாம் நாள் வருகிறான். என்னுடைய பெயர் இருக்கிறதா இல்லைன்னு உடனே இவனுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. இவன் வீட்டுக்கு போயிடுறான். ஒரு சில மாதங்கள் அவர் காணவே காணும் கடவுளை. இவனும் டெய்லி கோவிலுக்கு வருவான். தினமும் கோவிலுக்கு வந்து பார்க்கும் பொழுதும் அந்த முதியவர் இருக்க மாட்டார், போயிடுவான். ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு பிறகு அந்த கோவில் வாசல் இவன் போகும்போது அதே அவர் கடவுள் இருந்தாருங்க, எழுதிக்கிட்டு இருந்தார். உடனே எழுதின உடனே இவன் வந்து ஒன்றுமே கேட்கல அவர்கிட்ட. அவர் கேட்குறாரு, என்ன நீ இன்னைக்கு வந்துட்டு ஒன்றுமே கேட்காத போகிற அப்படின்னு கேட்குறான். கேட்கும்பொழுது, எப்படி இருந்தாலும் என் பேர் அதில் இருக்க போகிறதில்ல, அப்புறம் எதுக்கு நான் கேட்டு ஏமாறுறது, அதனால தான் நான் கேட்கல அப்படின்னு சொல்கிறான். உடனே கடவுள் வந்து அந்த பட்டியலை இவனிடம் காட்டுகிறார். அதில் முதலில் இவனுடைய பெயர் இருந்தது. இவனுக்கு ஒரே சந்தோஷம், என்ன இன்னைக்கு அதிசயமாக என் பேர் எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, நான் வந்து என்னை பிடித்தவர்கள் பெயரை இத்தனை நாள் எழுதினேன், எனக்கு பிடித்தவர்கள் பெயர் அப்படின்னு எழுதும்போது உன்னுடைய பெயர் தான் முதலில் இருக்கிறது அப்படின்னு சொன்னோடனே இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா, கடவுளுக்கு நம்மளை ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு சொல்லிட்டு. இதுலேருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நம்மை பிடித்தவர்கள் நமக்கு பிடித்தவர்களை விட நம்மை பிடித்தவர்கள் உயர்ந்தவார் உயர்ந்தவர்கள். நம்மளை அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அதனால் நாம் எதிலுமே நாம் வந்து ஒரு ஏமாற்றம் என்பதை அடைய வேண்டாம். நம்மை பிடித்தவர்கள் உயர்ந்தவர்கள் கண்டிப்பாக. அதனால் அவர்களிடம் என்ன குணங்கள் இருக்கிறதோ நல்ல குணங்களை கற்றுக்கொண்டு நிறைய நேரம் தியானம் செய்து ஞானம் பெறுவோம். நன்றி.